தன்ன நன்னே நானே, தன்ன நன்னா நானே, தன்ன நன்னா நானே, தன தன்ன நன்னா நானே. நாட்டுப்புற பாட்டு நாலு பேரை கேட்டு பாட வந்த பாட்டு நீங்க பக்குவமா கேட்டு. பட்டுக்கோட்டை பாவலரு விட்டு போன பாட்டு, பட்டுக்கோட்டை பாவலரு விட்டு போன பாட்டு. மெட்டு கட்டி பாடி வரா இரும்பவன கிட்டு, மெட்டு கட்டி பாடி வரா இரும்பவன கிட்டு. நாட்டுப்புற பாட்டு அது 18 சுவை கூட்டு, நாட்டுப்புற பாட்டு அது 18 சுவை கூட்டு. பலரும் பாடிய தென்மாங்கு தெவிட்டாத தென்மாங்கு, அத்தனையும் உள்வாங்கு உலகம் போற்ற பேர் வாங்கு. பலரும் பாடிய தென்மாங்கு தெவிட்டாத தென்மாங்கு, அத்தனையும் உள்வாங்கு உலகம் போற்ற பேர் வாங்கு. நாட்டுப்புற பாட்டு நாலு பேரை கேட்டு பாட வந்த பாட்டு நீங்க பக்குவமா கேட்டு. தமிழ் வார்த்தை புரியாத தரமிழந்த பாட்டு, தமிழ் வார்த்தை புரியாத தரமிழந்த பாட்டு. தடமாறி போன எங்கள் ரசிகர்கள்.